ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ் டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஓம் குருவே சரணம், சத்குரு சிவமே சரணம், ஓம் நம சிவாய சரணம். திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் எட்டாம் ஆண்டு குரு பெயர்ச்சி யாக விழா அண்ட் ஜோதிட கருத்தரங்கம் மிக சிறப்பாக ஆடல் பாடல் நடனம் நாட்டியத்துடன் மிக அற்புதமாக வந்து பதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்விழாவை மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் திரு ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் நம்மளுடைய மேடையில் வீட்டிருக்கும் ஜோதிட குருநாதர்கள் அனைவரையும் வணங்கி என்னுடைய உரையை துவக்குகின்றேன். என்னை வாழ வைக்கும் குரு. இந்த குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கிரகம், இயற்கையில் வந்து மிகுந்த ஒரு சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. காலபுருஷ ராசிக்கு பாக்கியாதிபதி, தர்மாதிபதி, தர்ம திரிகோணாதிபதி. அதாவது இந்த தர்மஸ்தானம் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதன் தான தர்மங்கள் தான் சம்பாதித்த பணத்தில் ஒரு முப்பது பர்சன்டேஜாவது வந்து பாத்தீங்கன்னா தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா யார் ஒருவர் தர்மம் செய்கின்றாரோ அவர் தர்மம் செய்யும் பொழுது அது வந்து அந்த காசு வந்து நமக்கு வரக்கூடிய பணம் வந்து நல்ல வழியில வருதா தீய வழியில வருதா யார்கிட்ட இருந்து வருது எப்படி வருது அப்படின்றது தெரியாது. அப்போ ஒரு மனிதன் தர்மம் செய்யும் பொழுது அதாவது அவ வந்து அது வந்து பாவ காசாக, அதாவது வந்து அந்த பணம் வந்து பாவ கண்மாவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கர்ம தோஷம் நிவர்த்தி ஆகும். ஏன்னா வந்து காலபுருஷ ராசிக்கு பத்தாம் பாவம் கர்மஸ்தானத்திற்கு விரயஸ்தானம் தான் வந்து பாக்கியஸ்தானம். அப்போ வந்து குரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய கர்மாவை நீக்குகின்றது. அப்ப யார் ஒருத்தவங்க கோயில், குளம், தான தர்மம், சாஸ்திர வழிபாடு, கடவுள் பக்தி, ஆன்மீக ஈடுபாடு, குருவினுடைய விசுவாசம், குருமார்களுடைய விசுவாசம் அது மாதிரி இருக்காங்களோ அவங்க வந்து கண்டிப்பா வாழ்க்கையில சிறப்பான நிலையில இருப்பாங்க அப்படின்றது ஒரு அர்த்தம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இப்ப என்னோட பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் முப்பது வருஷமா ஜோதிடத்துறையில வந்து பாத்தீங்கன்னா இருக்கேன். என்னோட ஊர் வந்து மோகனூர். ஆஹ் ஒரு பன்னெண்டு வருஷம் வந்து என்னுடைய பேர் வந்து சக்திவேல் அப்படின்னு தான் இருந்துச்சுங்க. சக்தி வேல் அப்படின்னு தான் இருந்துச்சு. நானா வந்து பார்த்தோமா பார்த்தேன், சக்திவேல் அப்படின்றது எனக்கு நான் ஒரு நடுத்தரமா இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. சரி இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்னோட பேரை ஏதாவது மாத்தணும். இப்ப நம்ம ஜோதிடத்துறையில இப்ப புதுசா ஜோதிடத்துறைன்னு வந்துட்டாவே பேரை மாத்திக்கிறோமே லேட்டஸ்டா, ஓகேங்களா? சரி மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணேன், யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். லக்னம் வந்து கும்ப லக்னம், கும்ப லக்னம் லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் குரு.
ராசி பார்த்தா மீன ராசி, மீன ராசி மீன ராசி ராசி அதிபதி குரு. என்னோட ஜாதகத்திலேயே புஷ்கர நவாம்சத்துல இருக்கக்கூடிய கிரகம் குரு. இதெல்லாம் பார்த்தேன், வேலை தூக்கிட்டு குருவை போட்டு அணைச்சிட்டேன். சக்தி குருன்னு வந்து பாத்தீங்கன்னா இணைச்சதுக்கு அப்புறம் தாங்க இந்த பதினெட்டு ஆண்டு காலகட்டமாக ஜோதிட உலகத்துக்கு வெளியில வரேன். அது முப்பது வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். அது எங்க ஊர்லயே கிராமம், கிராமத்துல இருக்கிறவங்களாம் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த சக்தி குருன்னு போட்டதுக்கு அப்புறம் தான் நாமக்கல்ல ஒரு ஜோதிட சங்கம் வந்து பாத்தீங்கன்னா நடத்தி அதன் மூலியமாக வந்து பார்த்தா பிரபல்யத்தை கொடுத்தது. அப்ப குரு அப்படின்றவரும் வந்து பாத்தீங்கன்னா தன்னை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியவர். இப்ப யார் யாருக்கெல்லாம் குருவோட ஆசீர்வாதம் இருக்கோ, இப்ப ராஜா சன்னர் ஐயாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு அவருடைய ஜாதகத்துல ஆட்சி உச்சம் பெற்று நல்ல நிலையில சிறப்பா இருக்கும். இல்லாட்டி இவ்வளவு பெரிய ஒரு ஜோதிட மாநாடு இந்த குரு பயிற்சி யாகத்தை வந்து நடத்த முடியாது. குருவோட அருண் அனுகிரகம். ஓ, ஐயாவுக்கும் புஷ்கர நவாம்சத்துல வந்து பாத்தீங்கன்னா லக்னத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா புனர்பூச ரெண்டாம் பாதத்துல இருக்கு. அப்ப அந்த புஷ்கர நவாம்சம் அப்படின்ற அமைப்புகள்ல இப்ப இதுல இருந்து ஒரு கான்செப்ட் எடுக்கணும். நம்ம சொல்லும் போதே ஒரு கான்செப்ட் எடுக்கணும். அப்ப புஷ்கர நவாம்சத்தில் எந்த கிரகம் இருக்கின்றதோ அந்த கிரகத்திற்கு உண்டான காரகத்துவங்களை வழிபடுத்தினாலே ஜெயிச்சிருவாங்க லைஃப்ல. ஓகேங்களா? இப்ப நான் பேரை வந்து பத்தமா வச்சுக்கிட்டேன், குருவோட பேரையே வச்சுக்கிட்டேன், ஜெயிச்சிருவோம். அப்ப ஐயா குரு பயிற்சியாக வந்து பார்த்தோம்னா வருஷம் வருஷம் மிக சிறப்பாக வந்து பார்த்தோம்னா நடத்தணும் அப்படின்றது குருவினுடைய அனுகிரகம் ஐயா அவர்களுக்கு இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சப்ஜெக்டுக்கு போவோம். குரு பலம் அப்படின்றது, குரு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றில் இருந்தால் குரு பலம் அப்படின்றது. இப்ப இது அனுபவத்துல நடைமுறையில வந்து பார்க்கும்போது ரெண்டுல தான் குரு இருந்துச்சு, மேச ராசிக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, கடகராசி பதினொன்னுல குரு இருந்துச்சு, மேரேஜே இன்னும் நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்ப இந்த குரு பலம் வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சாஸ்திர ரீதியா உண்மைதான். ஏன்னா வந்து சந்திரன் அப்படின்றது மனதை குறிக்கக்கூடிய கிரகம், குரு அப்படின்றது அறிவை குறிக்கக்கூடிய கிரகம். நம்மளுடைய மனம், எண்ணம், புத்தி, செயல் இதெல்லாம் வந்து சந்திரன். இந்த குரு வந்து அறிவை குறிக்கக்கூடிய கிரகம். நம்ம முன்னோர்களா சாதாரணமா ஒரு விஷயத்த வந்து பார்த்தோம்னா சொல்லிட்டு போக மாட்டாங்க. அதான் நம்மளுடைய எண்ணத்திற்கும் மனதிற்கும் செயலிற்கும் காரகமான சந்திரனுக்கு நம்மளுடைய அறிவு என்ன நிலையில இருக்கு, ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பன்னெண்டு இருந்தா அந்த காலகட்டத்துல ஒரு காரியத்தை, ஒரு சுபகாரியத்தை செய்தால் அந்த சுபகாரியம் நீங்க என்ன தொழில் ஆரம்பிச்சாலும் சரி, அல்லது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு திருமணத்திற்கு உண்டான காரியங்கள் செய்தாலும் சரி, ஒரு புதிய முயற்சிகள் எந்த காரியங்கள் செய்தாலும் இந்த குருபலத்துல பண்ணீங்கன்னா நிச்சயமா விருத்தி அடையும். அது கல்யாணம் ஆகலாம் அப்படின்றது அவங்கவுங்களுடைய திசை புத்திகள் வராம இருக்கும், திசை புத்திகள் வராம இருக்கும். இப்ப என்னோட அனுபவத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பலத்தை நான் ஒரு வித்தியாசமான கோலத்துல பார்ப்பேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த நாலு ராசி சரராசி. நானும் நிறைய ஜாதகத்தை அந்த கல்யாணம் ஆனவங்க ஜாதகத்தெல்லாம் எடுத்து செக் பண்ணி எந்தெந்த காலகட்டத்துல எந்தெந்த ராசிக்கு குரு பலத்துல நடந்திருக்கா கல்யாணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த சரராசிகளுக்கு, இந்த நான்கு சரராசிகளுக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னில் குருபலம் வரும் பொழுது நிச்சயமா ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு சதவீதம் திருமணம் நடக்கிறது. இதை அனுபவத்தில் நீங்க பார்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரராசிக்கு குரு வேகமா செயல்படுறாரு, குருபலத்தை வலிமையா செயல்படுத்துறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்திர ராசிக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, இப்ப ஸ்திர ராசிக்கு குருபலம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப கும்பராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு இருக்காரு, ஸ்திர ராசிக்கு குருபலம் இருக்கு அப்படின்னா ஸ்திர ராசிக்காரங்களுக்கு அந்த ஒரு வருட காலகட்டத்துல முதல் ஆறு மாசத்துலயே வந்து இப்ப இப்ப இந்த கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் மேரேஜ் பண்ணோம்னா இந்த ஒரு ஆறு மாசத்துக்குள்ள மேரேஜ் அமைஞ்சிரும். ஓகேங்களா? அது அந்த ராசிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சரராசியினுடைய தன்மையை அந்த கும்பராசிக்கு வேலை செய்யும். அதே மாதிரி வந்து ஸ்திர ராசிகளுக்கு குருபலம் அப்படின்றது வந்தவுடன் முதல் ஆறு மாதத்தில் நடக்கும். உபயராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உபயராசி அதாவது வந்து பாத்தீங்கன்னா மீனம், மிதுனம், கன்னி, தனுசு இந்த நான்கு உபயராசிக்காரர்களுக்கும் குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ஆகி ஆறு மாதத்திற்கு மேல் அடுத்த சரணாகி சரராசியை நோக்கி பிரயாணம் பண்றதுனால அந்த காலகட்டத்துல நிச்சயமா திருமணம் நடக்கும். திசா புத்தியும் இப்ப நான் சொன்னக்கூடிய ரூல்ஸையும் இணைச்சு ஃபாலோ பண்ணி பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சில ஜோதிட கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சந்திரன் ராகு அப்படின்ற ஒரு காம்பினேஷன்ல போட்டிருந்தாங்க. இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா கூர்மையாக நோக்குதல், கூர்மையாக ஒரு விஷயத்தை கவனித்தல் அப்படின்றாங்க. இப்ப இந்த சந்திரன் ராகுக்கு வந்து யார் யாருக்கெல்லாம் சந்திரன் ஆஹ் ராகுவுக்கு வந்து பாத்தீங்கன்னா திரிகோணத்துல இருக்கோ அல்லது சந்திரனுக்கு ரெண்டு மூணுல ராகு இருக்கோ, இவங்க ஒரு விஷயத்தை மிக கூர்மையாக கூர்ந்து கவனிப்பார்கள் அப்படின்ற. அப்ப இந்த கூர்ந்து கவனிக்கிறதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அடுத்தவன் என்ன செய்யறான், இவன் என்ன சட்டை போட்டிருக்கான், அவன் வந்து பார்த்தோம்னா என்ன கார் வச்சிருக்கான் அப்படின்னு பொறாமப்பட்டு கூர்ந்து கவனிக்க கூடாது. ஓகேங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன ஃபீல்டுல இருக்கிறீங்களோ, நீங்க என்ன துறையில இருக்கிறீங்களோ அந்த துறையில வந்து பாத்தீங்கன்னா அதை பற்றிய சிந்தனைகள், அதை பற்றிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவு, அதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த துறையில ஜெயிச்சிருவீங்க. நம்ம தங்கபாண்டியன் ஐயாவுக்கு வந்து சந்திரனுடைய ராகு கனெக்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஐயா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சந்திரன் ராகு சேர்க்கிறதுனால அவருக்கு ஜோதிடத்தை தவிர வேற எதுவுமே பேசவே மாட்டார். ஜோதிடத்தை தவிர வந்து பாத்தீங்கன்னா வேற எதுவுமே ஆராய்ச்சி பண்ண மாட்டாரு. அப்ப தங்கபாண்டியன் ஐயா அவர்களுக்கு அந்த சந்திரன் ராகுனுடைய காம்பினேஷன் வந்து அந்த அவர் ஈடுபட்ட துறையில தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கணும். ஓகேங்களா? சந்திரன் ராகு வந்து ஒருத்தருக்கு சந்திரன் ராகு சேர்க்கை ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருந்துச்சுன்னா அந்த துறையில முழுமையா நீங்க நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி தன்னை முழுமையாக அர்ப்பணித்தால் நிச்சயம் வெற்றி உறுதி. அதே மாதிரி இந்த சந்திரன் கேது வந்து பாத்தீங்கன்னா சம்மந்தப்பட்டிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், சந்திரனுக்கு ரெண்டு ரெண்டுல கேது மூணுல கேது அல்லது சந்திரனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல கேது சம்மந்தப்பட்டிருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து கூர்மையா கவனிக்கிறத விட எழுதுறதுல அதிகமா ஈடுபாடு பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பயுமே ஏதாவது ஒரு டைரி போட்டு எழுதிக்கிட்டே இருப்பாங்க முக்கியமா. அப்ப அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க ஜோதி, இப்ப எனக்கு வந்து சந்திரனுக்கு ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா கேது இருக்கும். எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது பொண்ணு படிச்சேன்னா அதை எழுதி வச்சிருவேன் டைரியில, எழுதிக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு கான்செப்டையும். அப்ப நீங்க அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் பாருங்க, இப்போ அந்த மாணவ மாணவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நான் சொல்ற கான்செப்ட் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பொண்ணு வந்து சத்தம் போட்டுலாம் படிக்காது. அந்த குழந்தையோ அல்லது மாணவர் மாணவிகள் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இதை நீங்க ப்ராக்டிக்கலா பார்க்கலாம். ஓகேங்களா? நிறைய பார்க்கலாம். அவங்க எழுதி எழுதி வந்து நான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க. இதை ப்ராக்டிக்கலா செக் பண்ணி பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட பலன் சொல்றது அப்படின்றது மிக ஒரு அற்புதமான ஒரு கலைஞர். அதை வந்து நம்மளை நம்மளை உண்மையா ஈடுபடுத்திக்கிட்டு அதை வந்து ஒரு ப- பயங்கர ஒரு பாசத்தோட நேசத்தோட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜோதிடத்திலேயே ரசிச்சு ருசிச்சு பலன் சொல்லணும். ஒவ்வொரு ஜாதகம் பார்க்கும் பொழுதும் ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதுற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஒவ்வொரு ஜாதகம் பார்க்கும்போது ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, என்ன கொஸ்டின் கேட்பாங்க, இதுக்கு உங்களுக்கு சரியா நம்ம ஆன்சர் பண்ணணுமே அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து ஒரு உண்மையான ஜோதிடர்களுக்கு இருந்துட்டு இருக்கும். எதை கண்ணை மூடிட்டு அடிச்சு அடிச்சு விட்டு போறது இல்லை ஜோதிடம். ஓகேங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நேற்று ஒரு ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா பார்த்தேன். அதுல வந்து தனுசு லக்னம், லக்னத்துல சூரியன் புதன் வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு. தனுசு லக்னம், லக்னத்தில் சூரியன் புதன், ரெண்டுல சுக்கிரன், நாலுல சந்திரன் ராகு, அஞ்சுல செவ்வாய், பதினொன்னில் குரு, எட்டில் சனி இருந்துச்சு, பத்துல கேது. இப்ப இது மாதிரி இந்த நான் சொன்ன ஜாதகம் தெரிஞ்சுக்கணும் நினைக்கிறேன். தனுசு லக்னம், லக்னத்துல சூரியன் புதன், ரெண்டுல சுக்கிரன், நாலுல மீனத்துல சந்திரன் ராகு, அஞ்சுல செவ்வாய், எட்டுல வந்து பாத்தீங்கன்னா சனி, பதினொன்னுல குரு, பத்துல கேது. இப்ப இவங்க ஜாதகம் பார்க்க இந்த பொண்ணு காலேஜில் முடிச்சிருச்சு, ஏதாவது பிஏ பிஎஸ்சி பிகாம் இது மாதிரி டிகிரி படிச்சிருச்சான்னு கேட்டாங்க. ஆமாங்க பிகாம் படிச்சிருச்சு அப்படின்னா. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு புதன் திசையில ராகு புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. புதன் திசையில் ராகு புத்தி அப்படின்றது போயிட்டு இருக்கு. லக்னத்துல புதன் இருக்காரு, ராகு வந்து நாலுல இருக்காரு. இப்ப இந்த ராகு புத்தி அப்படின்றது நிலம் வீடு பூமி சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துல இருக்காரு. அப்ப நமக்கு என்ன இடத்துல வந்து ஒரு கிரகம் இருந்து திசை புத்தி நடக்கின்றதோ அந்த பாவகாரகத்துக்கு உண்டான வேலையை கண்டிப்பா அவங்க வீட்டுல பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்படியே எல்லாத்துக்கும் பலன் சொல்லிக்கிட்டே வந்தேன். அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னாங்க. நான் பார்த்தேன், அப்பா வந்து பாத்தீங்கன்னா தனுசுக்கு ஒன்பதாம் இடம் என்னதுங்க? தனுசுக்கு சிம்மமா? சிம்மத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டுல ராகு இருக்காரா? சிம்மத்துக்கு எட்டாம் இடத்துல மீனத்தில் ராகு இருக்காரு. இப்போ இப்போ கரெக்டா வந்து பார்த்தோம்னா அப்பாவுக்கு ஆயுள் ஸ்தானத்துல ராகு இருக்கு. அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியில்லைங்க, ஆயுளுக்கு சமமான கண்டம் கொடுக்கணும், ஆயுளுக்கு சமமான கண்டம் கொடுக்கணும், கண்டிப்பா அவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து இவருக்கு வந்து திடீர்னு அந்த பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் இறந்துட்டாருங்க அப்படின்னாங்க. ஓகேங்களா? ஆக்சிடென்ட்ல. அப்ப நான் உடனே கேட்டேன் நான், அப்ப வீட்டுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வீடு ஏதாவது காம்பவுண்ட் கட்டினீங்கன்னா ஏதாவது கேட் ஏதாவது போட்டீங்களான்னு சொல்லி கேட்டேன்.
ஆமாங்க, இப்பதான் வந்து அந்த கேட்டை வந்து காம்பவுண்ட் கட்டி கேட்டு போட்டு பத்து நாள்ல அவர் ஆக்சிடென்ட் ஆயிட்டார். இப்ப இது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஜோதிடம் எந்த அளவிற்கு உண்மையாக துல்லியமாக இருக்குங்கிறத நம்ம பிராக்டிக்கல்ல பாக்குறோம். ஓகேங்களா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியும்னா, ராகு புத்தி ஒருத்தருக்கு நடக்குது, நான்காம் இடத்துல ராகு நடக்குது. நான்காம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்து திசா புத்தி நடந்தால் அது அப்பாவோட ஸ்தானத்துக்கு ஆயுள் ஸ்தானமா? அப்பாவோட ஸ்தானத்துக்கு எட்டாம் இடம். அப்ப சனியோ ராகுவோ நான்காம் பாவத்திலிருந்து திசை புத்தி நடக்கும்போது ஒரு வீடு கட்டாதீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணாதீங்க, வீடு எக்ஸ்டென்ஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வழிகாட்டுறதுக்கு தான் ஜோசியர். ஓகேங்களா? அப்ப ஜோதிடம் இந்த இடத்துல வழிகாட்டுதல். இப்ப இது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா நான் வந்து யாரா இருந்தாலும் இது மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லிடுவேன், கன்ஃபார்மா வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவேன். இப்ப இது ஒரு ஒரு அருமையான ஒரு உதாரணம். ஏன்னா வந்து ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மைன்றத இதுல ஆழ்ந்து இந்த துறையில வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து பாத்தீங்கன்னா உணர்ந்து செயல்பட்டு இருக்கிறவங்க தெளிவா தெரியும். அதே மாதிரி இன்னைக்கு எண்ணற்ற ஜோதிட முறைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்துருச்சு. எண்ணற்ற ஜோதிட முறைகள்லாம் இருக்கு. எந்த துறையும் வந்து பாத்தீங்கன்னா குறையெல்லாம் கிடையாது. எல்லா துறையும் அவங்கவுங்க சிஸ்டம்ஸ், அதாவது ஜோதிடத்தை எப்படி எளிமைப்படுத்துறது, ஜோதிடத்தை எப்படி வந்து எளிமைப்படுத்துறது, எளிமையா சொல்றது மக்கள். ஏன்னா ஜோதிடம் பாரம்பரிய ஜோதிடத்துல பல்வேறு கணக்கான ஜோதிட விதி விதிமுறைகள் இருக்கு. அப்ப இந்த பல்வேறு கணக்கான விதிமுறைகளையும் அவ்வளவே மெமரியில வச்சுட்டு சொல்றதுன்றதுலாம் சாதாரணமான விஷயமே கிடையாது. ஓகேங்களா? அப்ப ஈஸியா பலன் எடுக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் இன்றைய இருக்கக்கூடிய குருநாதர்கள் நமக்கு கத்துக் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதை தனித்தனி சிஸ்டம்ஸ் சொல்லி வச்சு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்த சிஸ்டம் பிடிக்குதோ அந்த சிஸ்டத்துல போங்க. இப்ப கேபி சிஸ்டம் பிடிக்குது, நாடி ஜோதிடம் வந்து பாத்தீங்கன்னா பிடிக்குது, இப்ப ஐயாவோட சரம் சுவாமியுடைய பேலன்ஸ் தியரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சரியா இருக்கு, அதே மாதிரி வந்து கேபி இது மாதிரி பாரம்பரிய ஜோதிடம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்ற மாதிரி பல்வேறு சிஸ்டம்லாம் இருக்கிறதுனால நீங்க உங்களுக்கு எந்த சிஸ்டம் பிடிச்சிருக்கோ அந்த சிஸ்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஏதாவது ஒரு சிஸ்டத்தை மட்டும் தேர்ந்தெடுத்துக்கங்க. அந்த சிஸ்டத்தில் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபாலோ பண்ண, ஏன்னா எல்லா சிஸ்டத்திலும் போனா ஆராய்ச்சி பண்ண முடியாது. பாரம்பரியம் பிடிச்சிருக்குன்னா பாரம்பரியத்திலேயே முழுக்க முழுக்க உங்களை ஈடுபடுத்திக்கிங்க. கேபி பிடிச்சிருக்குன்னா கேபிலேயே முழுக்க முழுக்க ஈடுபடுத்திக்கிங்க. நாடி ஜோதிடம் பிடிச்சிருக்குன்னா நாடி ஜோதிடத்தை மட்டும் ஆராய்ச்சி பண்ணி பலன் கொண்டு வாங்க. அப்பதான் இந்த ஜோதிட துறையில் வெற்றி பெற முடியும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நல்லுள்ளங்கள் ஜோதிட குருமகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா முன்னாடி மிக சிறப்பான.